இப்படி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஃபோனில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, மறுபடியும் வேறு ஒரு இதில் எடுத்துட்ருக்கனால கலர்.
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங்கே எழுந்திரிச்சு உனக்கு என் மகனுக்கு ரைஸு, ஏன்னா நம்ம இந்தியன் ஃபுட்டு தான் என்ன சாப்பிட வச்சிட்ருக்கேன்னா. சின்ன கிச்சன் தான் பாருங்கள். நேற்று கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தால எப்படி இருக்குன்னு. கொத்தமல்லி வேணும்னா அப்படியே பறித்து இது பண்ணிக்கலாம். இதில் இருக்குது, மண்ணில் வச்சுருக்காங்க, அப்படியே வச்சுருக்கேன். அவனுக்கு சமையல் ஆகிட்டுருக்கு. கொத்துக்கறி மாதிரி மசாலா மாதிரி பண்ணி ஆஃப்டர்நூன் கொடுத்து விடலாம் அப்படின்னு. அவனுக்கு தெரியாது, செஞ்சு கொடுத்து விடலாம் அப்படின்னு கொத்துக்கறிக்கு பண்ணிகிட்ருக்கேன். நிறைய இனி வேலை இருக்குங்க, இப்படி போயிட்டுருக்கு. Morning six o'clock breakfast செய்யணும். பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரெட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ப்ரெட்டு ப்ரெட் ஆம்லேட் மாதிரி பண்ணி கொடுக்கணும். வந்து ஒரு வாரமாக நம்ம ஃபுட்டு தான் அவன் சாப்பிட்ருக்கான். இல்லாட்டி அவன் வந்து வெஸ்டர்னைஸ் ஃபுட்டு தான் சாப்பிட்ருக்கான். இப்போ கண்டிப்பாக நம்ம ஃபுட்டை சாப்பிட வைக்கணும். பாருங்கள், கீரை இது வந்து முளைக்கட்டின கீரை மாதிரி இப்படி கிடைக்கிது. இது வந்து டெய்லி ஒரு கீரை கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி இந்த கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதான் இன்றைக்கி கீரை, பீன்ஸ், இதெல்லாம் பொட்டேட்டோ, கேபேஜ், அப்புறம் மஷ்ரூம் இதெல்லாம் போட்டு சும்மா சால்ட் எல்லாம் போட்டு ஒரு வணக்கு வணக்கி வச்சுருவேன், அவ்வளோதான். நம்ம ஊர் ஸ்டைலில் டெய்லி நான்வெஜ் சாப்பிட்லாம். ஆனால் நான்வெஜ்ஜு ப்ளஸ் வெஜ்ஜு சாப்பிட்டாகணும் இந்த மாதிரி. அதனால் அவனை போட்டு உயிரை வாங்கி அவனை உயிரை வாங்கிட்டுருக்கேன். ஒரு வாரமாக நம்ம ஃபுட்டை சாப்பிடணும். ஆலிவ் ஆயிலில் நிப்பாட்டிட்டு நம்ம ஆயிலில் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன்.
பாருங்கள், இதுதான் லஞ்ச். நம்ம ஊர் ஸ்டைலில் எல்லாமே இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அவங்க சாப்பிட்றது வேறு மாதிரி சாப்பிட்ருந்தா இப்போ நம்ம ஊர் ஸ்டைல் சாப்பாடை சாப்பிட வச்சாச்சு. அப்படியே ஹாஃப் பாயில்டு வெஜிடபிள்ஸ், அப்புறம் கொஞ்சம் சிக்கன், அந்த கொத்துக்கறியை கொஞ்சம் மசாலா வாட்டை கொஞ்சம் பண்ணி கொஞ்சம் ரைஸ், ஸ்டிக்கி ரைஸ் தான் சாப்பிடுவாங்க.
பாருங்கள், பிரேக்ஃபாஸ்ட் இது ஸ்டஃப் பண்ணியிருக்கேன் நிறையா காட்டில். ஃப்ரெஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் நம்ம ஊர் ஸ்டைல். பாருங்கள், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், இந்த மாதிரி ஸ்நாக் இப்படி தான் கொடுத்தாங்க. japan இல் ஹெவி ரெயினுங்க, தெரியுதா? நல்ல மழை பெஞ்சிட்டே இருக்குது டூ த்ரீ டேஸாக. சம்மரில் இந்த வருஷம் மழை பெய்யுதான். மழை லேட்டு கிளைமேட், மழை வந்து சூப்பராக ஆக்கிடுச்சு கிளைமேட்டை. ரொம்ப நல்லா இருக்குங்க. நாங்கள் வந்ததுலேருந்தே மழை தான். ஒரு நாள் மழை பெய்யும், அடுத்த நாள் வெயில் அடிக்கும், மழை வெயில் அப்படி தான் மாறி மாறி வந்துட்டுருக்கு.
நைட்டுக்கு கோதுமை சப்பாத்தி ஏதோ பண்ணலான்ட்டு இருக்கேன். இது வந்து கோதுமை கொண்டு வந்ததெல்லாம் தீந்துருச்சுங்க. இங்கே ஆர்டர் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினோம். ஹோல் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இதுதான் வந்திருக்கு. அமேசானில் ஆர்டர் போட்டு கோதுமை மாவு. ஆமாம், எல்லாம் எடுத்துட்டேன். கோதுமை மாவு வாங்கியிருக்கு. இப்போ பாருங்க, இன்றைக்கி கடைக்கு போனோம். இது வந்து ஜாப்பனீஸ் ஸ்வீட் வாங்கியிருக்கோம். என்ன பேருன்னு தெரியல, பையன்கிட்ட சொல் கேட்டு சொல்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். என்னன்னு தெரியல, இட்லி மாதிரி இருக்குது ஸ்வீட். எதில் பண்ணியிருக்காங்க தெரியுது. எல்லாமே நல்லா இருக்கீங்க. வாங்கி சாப்பிட்டு பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. எல்லாம் ரைஸ் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இதுவும் ரைஸில் பண்ண மாதிரி தான் இருக்குது. என்னன்னு சொல்கிறேன் பார்த்தேன். இது பார்த்தா ஸ்வீட் இட்லி மாதிரி இருக்குங்க. இது பேர் தெரியல, என் மகன்கிட்ட வந்து கேட்டு சொல்லணும். இதில் பாருங்களேன், பீன்ஸ் போட்டிருக்காங்க. ஃப்ரூட்ஸ் நிறைய இவங்க சேர்த்துக்கிறாங்க. ஆப்பிள், பைனாப்பிள் அந்த டேஸ்ட்டும் இருக்குது. ஆனால் வந்து மாவில் தான் பண்ணுது. ஆனால் மாவில் வந்து இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஸ்வீட்டாக இருக்குது. வேக வச்சதா என்னன்னு தெரியல. நல்லா தான் இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம இட்லி கொஞ்சம் ஆறுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் எதில் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ரைஸில் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஸ்வீட் இருக்குது, அதே சமயத்தில் பீன்ஸ் எல்லாம் இருக்குது. ம் நல்லாயிருக்கு. ஸ்வீட் பன் மாதிரி இருக்குது.
இது வந்து முஷிமான் இது பேர். இது நம்ம இங்கிலீஷில் வந்து ஸ்வீட் பன் அப்படிங்கிறாங்க. ஸ்ட்ரீம் பன், நம்ம இட்லியை கூட ஸ்ட்ரீம் பன் தான் சொல்லுவாங்க. அது மாதிரி. ஆனால் கொஞ்சம் இதில் ஸ்டஃப்டு இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஃப்ரூட்ஸு, நட்ஸ், இது என்னது ரெட் பீன் இதெல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க, சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். இதை நான் ஒரு நாள் ட்ரை பண்ணி எப்படின்னு செஞ்சு காட்ட போகிறேன்.